Welcome to Hidden cook channel. நாம் இன்னைக்கு ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான thakkali sadam குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 5 ஏலக்காய், 10 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சின்னதாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒன்றே போதும். அடுத்து 4 தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் இது ரெண்டத்தையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் இந்த thakkali sadam ரெடி பண்ணிடலாம். யூஸ்ஃபுல்லாக வந்து பேச்சுலர்ஸ் இல்லைன்னா புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு நாம் இன்னைக்கு இந்த thakkali sadam ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சிருந்த பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு அது கூடவே 4 தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ரம்ப இலை சேர்த்துக்கிறேன். ரம்ப இலை ஸ்மெல்லுக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 கப் தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு 1 கப் அரிசி யூஸ் பண்ண போகிறேன். அதனால 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை கப் அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு மூடி போட்டு விசில் போட்டுடலாம். 3 விசில் விட்டுக்கலாம். பாருங்க, thakkali sadam ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கு. இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். நான் இன்னைக்கு thakkali sadam கூட காடை 65, எக் மசாலா, தயிர் சட்னி வச்சு சர்வ் பண்ண போறேன். நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.